பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. இரண்டு குறிப்பேடு புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பதினைந்து, இறை வார்த்தை ஏழு. நீங்களோ மனத்திடன் கொள்ளுங்கள், தளர்ந்து போக வேண்டாம், ஏனெனில் உங்கள் செயலுக்கு ஏற்ற கைமாறு கிடைக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த இளமையான நாட்களிலே என் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்ற அருமையான பிள்ளைகள் உம்மை அதிகாலையிலே தேடி வந்திருக்கிறார்களே, அவர்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாகவும் ஆண்டவரே வானொலியின் வழியாகவும் சில நிகழ்ச்சிகளின் வழியாகவும் இந்த ஜெபத்தை கேட்டு என்னோடு இணைந்து ஜெபிக்கிறார்களோ அவர்களையும் அவர்களுடைய ஜெபங்களையும் உமது திரு சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. நன்றி பலியோடும் அதிகாலையிலே எழுந்து என் ஆண்டவரை தேடி வந்து என் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்ற வந்திருக்கிறார்களே, அவர்களுடைய ஜெபம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வர வேண்டுமாயும் என் ஆண்டவருக்கு சாட்சியாய் நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் இந்த நாளிலே அநேக பேரை நீர் மாற்ற போவதற்காகவும் உமக்கு நன்றி சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதுவரை என்னுடைய வாழ்க்கையில் நீர் செய்த அனைத்து அற்புதங்களுக்காக நன்றி. ஆயிரக்கணக்கான மக்களுக்காக ஜெபிக்க இந்த குருத்துவத்தின் வழியாக உதவி செய்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் தளர்ந்து போய்விடக் கூடாது, நாங்கள் இந்த உலகத்திலே சோர்ந்து போய்விடக் கூடாது. இந்த உலகத்திலே என் ஆண்டவருடைய விருப்பம் என்ன என்பதை அறிந்து கொண்டு நடக்க வேண்டும் என்பதை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. ஆர்வத்தோடு உம்மை தேடி வரவும் என் ஆண்டவருடைய மனது விருப்பத்தை நாங்கள் நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தை ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையின் வழியாக நீர் சொல்லித் தருவதற்காக உமக்கு நன்றி அப்பா. கடந்த நாட்களிலெல்லாம் அற்புதம் செய்தீரே. உம்மை நோக்கி இருந்த பொழுது, உம்மை நோக்கி ஜெபித்த பொழுது எங்களுடைய ஜெபத்தை கேட்டீரே. குடும்பத்தில் சமாதானத்தை கொடுத்திருக்கின்றீரே. பிரிந்து போன கணவன் மனைவியை ஒன்றாக இணைத்திருக்கின்றீரே. சோர்ந்து போய் இருந்த வேளையிலே பரிசுத்த ஆவியினுடைய வல்லமையை கொடுத்து எங்களை பரிசுத்தப்படுத்தி ஆண்டவரே எங்களுக்கு ஒரு ஆலோசனை கர்த்தராய் இருந்திருக்கின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலே அதிகாலையிலே எழுந்து உம்மை தேடி உமது பிரசன்னத்தை உணர வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் எங்களை நிரப்புவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். முழு உள்ளத்தோடும் முழு ஆத்மாவோடும் ஒரு மனிதன் உம்மை தேடக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக உம்மை கண்டுகொள்வான் என்கின்ற அந்த ஆழ்ந்த நம்பிக்கையும் விசுவாசத்தையும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் சோர்ந்து போய்விடக் கூடாது.
பலவீனமாகிவிடக் கூடாது என்பதற்காகவே கல்வாரியிலே நீர் எங்களுக்காக சோர்வுற்றீர், எங்களுக்காக வேதனையுற்றீர், எங்களுக்காக பலவீனமானீர், எங்களுக்காக எல்லாவற்றையும் பொறுமையோடு தாங்கிக் கொண்டீர். அதே பொறுமை எங்களுக்கு தருவீராக. அனுதினமும் தகப்பனே, எங்களுடைய பார சிலுவையை சுமந்து கொண்டு உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட தகப்பனே, அநேக பிள்ளைகள், ஐயோ எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைத்தால் நான் மகிழ்ச்சியாக இருப்பேனே, ஏன் ஆண்டவர் என்னுடைய கற்பத்தை கனியை ஆசீர்வதிக்கவில்லை, ஏன் என்னுடைய கற்பத்தை அவர் அடைத்து விட்டார் என்று சொல்லி மன வேதனையோடும் கஷ்டத்தோடும் கண்ணீரோடும் உம்மை தேடி வந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபத்தை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒருவேளை இது அவருடைய மூதாதையருடைய பாவமாக இருக்கலாம், அவருடைய தாய் தகப்பனுடைய பாவமாக இருக்கலாம், குடும்பத்தில் செய்த பாவங்களாக இருக்கலாம், அவை ஒரு சாபமாக மாறி இருக்கலாம். ஆண்டவரே, குழந்தை பாக்கியம் இல்லாத பிள்ளைகள் ஒவ்வொருவரும் என் ஆண்டவரை தேடி சென்று என் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து என் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு தளர்ந்து போய்விடாதபடி ஜெபிக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. மன திடத்தை கொடுப்பீராக. அவர்களுக்கு கைமாறு கிடைக்கும் என்று இந்த நாளிலே எங்களோடு நீர் பேசினீரே. பிள்ளைகளுக்கு கைமாறு கிடைக்கவும் பிள்ளைகள் தளர்ந்து போய்விடாதபடி இருக்கவும் என் ஆண்டவருடைய பிரசன்னம் அவர்களை மூடி மறைக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் அவர்களோடு இருக்கும் பொழுதும் உமது பிரசன்னத்தை உணர வைக்கும் பொழுதும் உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, யார் யாரெல்லாம் என் ஆண்டவரை நாடுவேன், என் ஆண்டவரை கண்டுகொள்வேன், என் ஆண்டவர் என்னோடு கூட இருப்பார், என் ஆண்டவர் எனக்கு கொடுத்த வேலைகளை நான் செய்து முடிப்பேன் என்று சொல்லி உம்மை தேடி வந்திருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் கருணை கண் பார்ப்பீராக. சீராக் ஐம்பத்தி ஒன்று முப்பதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, குறித்த காலத்திற்கு முன்பே உங்கள் பணிகளை செய்து முடியுங்கள், அவ்வாறாயின் குறித்த காலத்தில் கடவுள் உங்களுக்கு பரிசு வழங்குவார் என்று. ஆம் தகப்பனே, நீர் எங்களுக்கு பரிசு வழங்குகின்றீர். உமது பணிகளை செய்தாலும் எங்களுடைய பணிகளிலே நீர் ஆசீர்வதித்து கொடுத்த வேலையை உத்தமத்தோடும் உண்மையோடும் பாசத்தோடும் நேசத்தோடும் செய்யக்கூடிய வேளையிலே நீர் எங்களுக்கு பரிசு வழங்குகின்றீர். எங்களை நீர் உயர்த்துகின்றீர், எங்களை பலப்படுத்துகின்றீர், எங்களுடைய பலவீனங்களை அப்புறப்படுத்துகின்றீரே சுவாமி. அதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எவ்வளவோ அற்புதங்களை நாங்கள் பெற்றுக்கொண்ட பிறகும் கூட நாங்கள் பாவிகள், பாவம் செய்கின்றோம். சாத்தான் எங்களை சோதிக்கும் பொழுதும் எங்களுடைய பலவீனத்தின் நிமித்தம் பாவத்தில் விழுந்து விடுகிறோம் சுவாமி. இந்த நாளிலும் தகப்பனே, நாங்கள் எங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு செய்கின்றோம், உம் ஜெபிக்கின்றோம். உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம். என் உமது சாயலாக படைக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம். திருமண வார்த்தை பாடுக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம். ஆண்டவரே, கணவனை மதிக்காதபடி, மனைவியை மதிக்காதபடி இந்த உலகத்திலே அலைந்து திரிந்து இருக்கின்றோம். செய்த பாவத்தை மீண்டும் மீண்டும் செய்யாதே, அவற்றுள் ஒன்றாவது உனக்கு தண்டனை பெற்று தரும் என்றும் சீராக் ஏழு எட்டில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, செய்த பாவத்தை மீண்டும் செய்யாதபடி, தண்டனை பெற்று விடாதபடி இருக்க என் ஆண்டவருடைய பிரசன்னமும் என் ஆண்டவருடைய வல்லமையும் கூட கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உமது பரிசுத்த ரத்தம் எங்களை பாதுகாத்துக் கொள்வீராக. உண்மையான உள்ளத்தோடு பாவத்தை அறிக்கையிடக்கூடிய பிள்ளைகளுடைய பாவங்களை மன்னித்து தூய்மைப்படுத்தி ஆண்டவரை உமக்கு ஏற்ற மகனாக மகளாக மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பங்களை ஏறெடுத்து இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய ஜெபத்தை நான் ஆசீர்வதிக்கின்றேன். அவருடைய நோய்களை குணமாக்குவீராக. ஆண்டவரே, சீராக் முப்பத்தி எட்டு ஒன்பதில் வாசிக்கின்றோமே, குழந்தாய், நீ நோயிற்று இருக்கும் போது கவலையின்றி இராதே, ஆண்டவரிடம் மன்றாடு, அவர் உனக்கு நலம் அருள்வார் என்கின்ற வார்த்தையை நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. யார் யாரெல்லாம் இந்த நேரத்திலே ஆண்டவரே நான் நலமடைய வேண்டும், என்னுடைய பிள்ளைகள் நலமடைய வேண்டும், என்னுடைய கணவர் நலமடைய வேண்டும், என்னுடைய நண்பர் நோய்வாய்ப்பட்டு இருக்கின்றார் நலம நலமடைய வேண்டும், என்னோடு நான் நேசமாக பாசமாக பேசிய என்னுடைய தாய் தகப்பன் நோய்வுற்று இருக்கிறார்களே நலமடைய வேண்டும் என்று சொல்லி இந்த நேரத்திலே ஜெபிக்கிறார்களே, அவருடைய ஜெபத்தை ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படவும், மருத்துவர்கள் ஆசீர்வதிக்கப்படவும், மருத்துவ படிப்பு படித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படவும், நேர்மையோடும் உத்தமத்தோடும் பரிசுத்தத்தோடும் அவருடைய வேலையை செய்யக்கூடியவர்களாக மாற வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதும் தொடும் குணமாக்கும். இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்று மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவரே, பல நோய்களினால் பாதிக்கப்பட்டு மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவரே, சூசைட் செய்து கொண்ட, தற்கொலை செய்து கொண்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் இடைவிடாமல் எங்களுக்காக பரிந்து பேசும் இடைவிடாத தாயே, கன்னி தாயே, இந்த நேரத்திலே உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். இந்த நாளிலும் நோயுற்று இருக்கக்கூடிய பிள்ளையுடைய நோய்களை குணமாக்க உமது மகனுடைய பரிசுத்த ரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்பட்டு குணமடைய வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம். அன்னையே, அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாமல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.